ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு பரனேஸ்வரி ரியல் எஸ்டேட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திண்டுக்கல் டு செந்துறை போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்லேருந்து வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐந்து ஏக்கர் ஐம்பது செண்டு திருநோப்பான விற்பனைக்கு வந்திருக்குங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் தான் வந்திருக்கு தார் தாரோடு பேஸ் தான் வச்சுக்கோங்க தாரோட்டிலேருந்து முப்பது அடி தனி பாதை ஆனால் வந்து தாரோடு பேஸ் தான் ப்ளஸ் இந்த வீடோட ஸ்டார்டிங்கில் ஒரு வீடு காட்டியிருப்பேன் அந்த வீடுமே இந்த இடத்துக்குள்ளே சேர்ந்தது தான் ரோட்டு மேலே வந்து ரெண்டு மாடி வீடு வீடு பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா இது வந்து பாதை அந்த போட்டு பார்த்தீங்களா அதுதான் தோட்டம் தோட்டு மேலே ஊருக்குள்ளேயே நம்மளுக்கு இருக்குது பிளாட் போடுறதுக்கு சரியான இடம் இதோட தாரோட்டிலேருந்து இதுக்கு இந்த தோட்டத்துக்கு போகக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அடி கம்பல்சரி வரும் டிடிசி ரோடு பிளாட் போனோம்னா நம்மளுக்கு மேக்சிமம் நம்மளுக்கு முப்பது அடி வேணும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கு இப்போ நீங்கள் பிளாட் போடுறத யோசிக்க வேணாம் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாட் போடுறதுக்கு இடம் சூப்பர் இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான் மொத்தம் பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது மரம் இருக்குது அதுபோக பார்த்திங்கன்னா மீது அங்கே இருக்கிற காலி இடத்துல பார்த்தீங்கன்னா தக்காளி கத்திரிக்காய் பருத்தி இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு அமைஞ்சிருக்குங்க கிணறு அப்புறம் ஒரு ரெண்டு போரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது கிணத்துல தண்ணி மேலே இருக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு நான் கிணறையுமே காட்டியிருப்பேன் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு தோப்பு வாங்கணும்னு நினைக்கிற நம்ம எல்லா பையர்ஸுக்கு வந்து அந்த இடம் வந்து சுற்றப்பட அமைச்சிருக்கோம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காயோட விலை பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ரேஞ்சிலே போயிருச்சு அந்த ஒரு ரீசனுக்கா இப்போ யாருமே தண்ணு தோப்புலாம் மேக்சிமம் விற்கிறதில்ல ஏதோ ஒரு சில தோப்பு தான் வருது அதில் நம்ம கைக்கு இப்போ விற்பனைக்கு வந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தோட்டம் தான் மரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு மரம் இருக்கும் இருபது வயசு கூட ஆகாது இருபது தான் இருக்கும் மரத்தோட வயசு பார்த்திங்கன்னா சொன்னீங்க பார்த்தீங்களா அது வீடியோ இது இந்த இடத்தோட எண்ட்ரன்ஸில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பருத்தி தக்காளி போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா இதே மாதிரி காட்டியிருக்கேன் பருத்தி தக்காளி கற்றுருக்கேன் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க மண்ணுன்னு பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க இது போக நம்மளுக்கு பழைய வீடு ஒரு பெரிய வீடு மோல்டு வீடு இருக்குது பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபேமிலி தங்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது நீங்கள் பெயிண்ட் அடித்து அதை மட்டும் பராமரிச்சுக்கிட்டிங்கன்னா வீடு வந்து புது வீடு நீங்கள் இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டில் வீடு கட்டின மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ரேட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரூபா விலை கோட் பண்ணுறாங்க விலை நிவாசபிள் தான் விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம் இருபத்தஞ்சி கீழே பேசிக்கலாம் ஃபைனல் வந்து என்னன்றது நம்ம நேரடி சிட்டிங்கில் தான் தெரியும் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து பக்கம் கிளியரன்ஸாக இருக்குது டாக்குமெண்ட்டுமே நாங்கள் செக் பண்ணிவிட்டோம் இப்போ எடுக்கிற எல்லா இடத்துக்கும் நாங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நாங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம் இந்த வீடியோலாம் எடுத்துக்கிட்டதாக ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு பட் நீங்கள் தான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஃபுல்லாக பண்ணிவிட்டு தான் இப்போ வீடியோவே போடுறோம் நேரில் வாங்க இந்த இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும் உங்கள் ஃப்ரெண்ட் உங்களுக்கும் ஒரு திறன்தப்பு ஒரு டீல் கேட்டாங்கன்னா இந்த நம்ம வீடியோட லிங்க் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க அதே போல் உங்கள் ஏரியாவில் இந்த ஏரியாவில் உங்களுக்கு லேண்ட் வேணுமுன்னு சரி சொல்லுங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம எடுத்து கொடுத்துட்றோம் ஒரு ஏக்கர்லேருந்து நீங்கள் நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வரைக்குமே கேட்டாங்கன்னா எடுத்து தந்துடுவோம் அதுக்கேற்ற மாதிரி நம்மட்ட லேண்டுமே இருக்குது தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஓகே நன்றி வணக்கம்